සියලු දෙනාටම ආයුබෝවන්, அனைவருக்கும் வணக்கம்.
ආයුබෝවන් අனைවருக்கும் වණක්කම්.
நாங்கள் கடந்த காலமாக வந்துட்டு வினைச்சொற்கள் கொண்டு வந்து அதனுடைய நிகழ்காலம் என்ன, இறந்த காலம் என்ன அப்படின்றத நாங்கள் பார்த்து கொண்டு வந்திருந்தோம். இது தொடர்பாக நான் வந்துட்டு part one, part two, part three, part four, part five வரைக்கும் அஞ்சு வீடியோக்கள் நான் என்ன செஞ்சிருக்கிறேன், யூடியூப்ல போட்டிருக்கிறேன். அந்த வீடியோ பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் நான் சிங்கள வேர்ப் அப்படின்ற ஒரு தலைப்பில் அந்த லிங்கை நான் கொடுக்குறேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் என்ன செய்யுங்க, அந்த வீடியோ பார்த்துட்டு வந்து இந்த வீடியோ பார்த்தா உங்களுக்கு பிரயோசனமாக இருக்கும். ஸோ வீடியோக்கு போகிறதுக்கு முன்னால் இன்னும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கடா மட்டும் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணீங்கன்றால் இதுக்கு பிறகு நான் எந்த வீடியோ போட்டாலும் நீங்கள் மிஸ் பண்ணாம பார்க்கலாம். So let's go to the video. ඔන්න එහෙනම් සෙනාලි අපි වීඩියෝ එකට ආවා. මුලින්ම අපි කියලා දෙන්න හදන්නේ මොකක්ද දන්නවද?
අහනවා.
අහනවා. අහනවා. අහනවාண்டா கேட்கறதுக்கு நாங்கள் சொல்றது. அதாவது தமிழில் நாங்கள் இந்த கேட்குறேன்னு சொல்லி ரெண்டு இடத்துல பயன்படுத்துவோம். ஒன்று பொருட்களை கேட்குறாலும் கேட்கறது தான், ஏதாவது ஒரு இன்ஃபர்மேஷனை கேட்குறாலும் கேட்கறது தான், பாட்டு கேட்குறாலும் கேட்கறது தான். இப்போ காதால கேட்கறது, ஒரு இன்ஃபர்மேஷனை கேட்கறதுக்கு நாங்கள் சிங்களத்தில் பயன்படுத்துறது අහනවා. අහනවා. අහනවාண்டா கேட்கறதுன்னு சொல்றது. சரிதானே? අහනවාண்டா கேட்கப்படுகிறது. என்னோட சேர்ந்து உச்சரித்து பழகணும். நீங்க நான் எப்பவுமே சொல்றது வீடியோவில் என்னோட சேர்ந்து உச்சரித்து பழகுங்க. අහනවා என்றால் கேட்கறதுக்கு சொல்றது. අහනවා கேட்கறது. சரி, අහනවාவுக்கு ஒரு உதாரணம் பார்ப்போம். අහනවා කියන වචනේ වාක්‍යයක් කියන්න බලන්න.
අපි සින්දු අහනවා.
අපි සින්දු අහනවා. අපි நாங்கள், අපි நாங்கள், சிந்து, சிந்துண்டா பாட்டு, பாடல்களுக்கு நாங்கள் சிந்துன்னு சொல்லுவோம். சிந்துவ என்றால் பாட்டு, சிந்து என்றால் பாடல்கள் என்ற அர்த்தம் தரும். அப்ப සින්දු අහනවාண்டா நாங்கள் பாடல்கள் கேட்கிறோம், நாங்கள் பாட்டு கேட்கிறோம்னு சொல்லும்போது අපි සින්දු අහනවා. අපි සින්දු අහනවා, நாங்கள் பாட்டு கேட்கிறோம். சரி, අහනවා என்ற சொல்லுடைய இறந்த கால சொல் என்ன? අහනවා කියන වචනේ අතීත කාලේ මොකද්ද?
ඇහුවා.
ඇහුවා. ඇහුවා என்றால் கேட்டு முடிஞ்சுது. என்னோட சேர்ந்து உச்சரிங்க. ඇහුවා. ඇහුවා. ඇහුවා என்றால் கேட்டாச்சு அப்படின்ற அர்த்தத்தை இது தரும். சரி, ඇහුවා என்ற சொல்லல ஒரு உதாரணம் பார்ப்போம். ඇහුවා කියන වචනේ වාක්‍යයක් කියන්න බලන්න.
නංගි කතන්දර ඇහුවා.
නංගි කතන්දර ඇහුවා. නංගි தங்கச்சி, නංගි தங்கச்சி, කතන්දර கதை, කතන්දර கதை, ඇහුවා கேட்டாள். இப்ப අහනවාண்டா கேட்கிறது, ඇහුවා என்றா கேட்டு முடிஞ்சுது. அப்ப தங்கச்சி முன்னால வந்ததுனால கேட்டாள்னு முடிஞ்சிருக்குது. அப்ப முன்னுக்கு அக்கா வந்தா கேட்டாங்க அப்படின்னு வரும். அப்ப நீங்கன்னு வந்தா கேட்டீங்க என்று முடியும். சரிதானே? அப்ப නංගි කතන්දර ඇහුවා என்றால் தங்கை கதை கேட்டாள். නංගි தங்கச்சி, කතන්දර கதை, ඇහුවා கேட்டாள். தங்கை கதை கேட்டாள். නංගි කතන්දර ඇහුවා. හරි, ඊළඟට මොකද්ද බලන්න යන්නේ?
ඉල්ලනවා.
ඉල්ලනවා. இப்ப நாங்க இந்த අහනවා என்று சொன்னா, අපි අහනවා කියලා කියන්නේ සාමාන්‍යයෙන් මොකක් හරි ඉන්ෆර්මේෂන් එකක් නැත්නම් කනෙන් අහනවට තමයි අහනවා කියන්නේ. දැන් කාගෙන් හරි බඩුවක් ඉල්ලනකොට අහනවා කියලා කියන්නේ නැහැ. ඉල්ලනවා කියලා තමයි කියන්නේ නේද? யார்கிட்டயாவது நாங்க பொருள் ஏதாவது ஒன்று கேட்கும்போது ඉල්ලනවා என்று தான் நாங்க கேட்கணும். சரிதானே? அப்ப நாங்க අහනවාன்னு கேட்கக்கூடாது. අහනවා வந்து காதுல கேட்கறதும் யாராவது இருக்கிறாங்களா அப்படின்னு ஒரு இன்ஃபர்மேஷனை கேட்கறது, அதெல்லாம் தொட முடியாது, கையால வாங்க முடியாது. அப்ப கையால வாங்கக்கூடிய விஷயங்களுக்கு நாங்க சொல்றது ඉල්ලනවා.
இல்லனவா என்னோட சேர்ந்து உச்சரிங்க. இல்லனவா. இல்லனவாண்டா கேட்கறதுக்கு சொல்றது. அதாவது பொருட்களை கேட்கறதுக்கு, இல்லாட்டி ஏதோ நம்ம தொட்டு வாங்கக்கூடிய ஏதாவது ஒன்றை கேட்கறதுக்கு நாங்கள் இல்லனவா அப்படின்னு சொல்லி பயன்படுத்துவோம். சரி, இல்லனவான்ற சொல்லுடைய ஒரு உதாரணத்தை பார்ப்போம். இல்லனவாக்கு எனக்கு உதாரணம் කියන්න බලන්න.
මල්ලි මගෙන් සල්ලි ඉල්ලනවා.
මල්ලි මගෙන් සල්ලි ඉල්ලනවා. මල්ලි தம்பி, மல்லி தம்பி, மகென் மம என்றா நான், மகே என்றா என்னுடைய, மகென் என்றால் என்னிடமிருந்து, அதாவது எனக்கிட்ட, என்ன என்னட்டன்னு சொல்லுவோம் தானே நாங்கள் அந்த டைம்ல மகென் என்று பயன்படுத்துவோம். மல்லி மகென் தம்பி என்னட்ட அல்லது எனக்கிட்ட அல்லது என்னிடம் என்ற அர்த்தத்தை அது தரும். மல்லி மகென் கேட்கிறான். ஏன் கேட்கிறான் வந்துச்சுன்னு சொன்னா தம்பி காசு கேட்கிறான், தம்பி என்னிடம் காசு கேட்கிறான். கேட்கிறான் ஏன் வந்துச்சுன்னா தம்பி வந்ததுனால, தம்பி ஃபர்ஸ்ட்டுக்கு வந்ததுனால தான் இந்த இல்லனவா வந்து கேட்கிறான் என்று வந்திருக்குது. அப்ப மல்லி மகன் சல்லி இல்லனவா, தம்பி என்னிடம் காசு கேட்கிறான், தம்பி என்னிடம் காசு கேட்கிறான், மல்லி மகன் சல்லி இல்லனவா. தென் இல்லனவா කියන වචනේ අතීත කාලේ මොකද්ද?
ඉල්ලුවා.
ඉල්ලුවා. ඉල්ලුවාண்டா இந்த இல்லனவாவுடைய இறந்த காலம் இல்லுவா. என்னோட சேர்ந்து உச்சரிங்க. இல்லுவா, இல்லுவா, இல்லுவாண்டா கேட்டு முடிஞ்சுது அப்படின்ற ஒரு அர்த்தத்தை இது தரும். ஹரி, இப்போ நாங்கள் பார்ப்போம் இந்த இல்லுவாவுடைய ஒரு உதாரணத்தை பார்ப்போம். இல்லுவா කියන වචනේ වාක්‍යයක් කියන්න බලන්න.
නංගි මගෙන් පොතක් ඉල්ලුවා.
නංගි මගෙන් පොතක් ඉල්ලුවා. නංගි මගෙන් පොතක් ඉල්ලුවා. නංගි என்றால் தங்கச்சி, நங்கி தங்கச்சி, மகன் மகன் என்றால் என்னிடமிருந்து என்று அர்த்தம். மகன் என்று சொன்னால் என்னிடமிருந்து. பொத்தக், பொத்த என்றால் புத்தகம், பொத்தக் என்றால் ஒரு புத்தகம், பொத்தக் இல்லுவா என்றால் கேட்டால். தங்கச்சி முன்னுக்கு வந்ததுனால தான் கேட்டால்னு முடிஞ்சிருக்குது. நங்கி மகன் பொத்தக் இல்லுவா, தங்கை என்னிடம் ஒரு புத்தகம் கேட்டாள். அப்ப අහනවාண்டா கேட்கிறது, இல்லனவாண்டா ஒரு பொருளை கேட்கிறது. අහනවාண்டா காதால கேட்கிறது, அது இன்ஃபர்மேஷனை கேட்கிறது. அப்ப இல்லனவாண்டா ஒரு பொருளை கேட்கிறது. அந்த மாதிரி சந்தர்ப்பத்தில் நாங்கள் இல்லனவா என்று பயன்படுத்துவோம். அப்ப இந்த இடத்துல நாங்கள் என்ன படிச்சிருக்கிறோம்? இல்லனவா படிச்சிருக்கிறோம். அதே மாதிரி இல்லுவா இறந்த காலத்தை நாங்கள் படிச்சிருக்கிறோம். சரி, அடுத்ததான் நாங்கள் என்ன விஷயம் பார்க்க போறோம்னு பார்ப்போம். ඊළඟට මොකද්ද බලන්න යන්නේ?
පාඩම් කරනවා.
පාඩම් කරනවා. පාඩම් කරනවා என்றால் பாடம் இப்போ நாங்கள் படிக்கிறது படிக்கிறதுன்னு சொல்லி ரெண்டு இடத்துல பயன்படுத்துகிறோம். அதாவது ஸ்கூலில் போய் படிக்கிறதுக்கு நாங்கள் පාඩම් කරනවාன்னு சொல்றது இல்லை. ஸ்கூலில் கல்வி கற்கிறது, நாங்கள் கல்வி கற்கும் போது வேற சொல் சொல்லப்படும். இப்போ பாடம் කරනවාண்டா வீட்டில் பாடமாக்குறது, பாடமாக்குறது அல்லது பாடம் படிக்கிறது. வீட்டில் பாடம் படிக்கிறதுக்கும் ப மனனம் செய்கிறது, நாங்கள் வாய்ப்பாடமாக்குறது, அதுக்கும் පාඩම් කරනවාன்னு தான் பயன்படுத்தப்படும். சரி, இதுக்கு நாங்கள் ஒரு உதாரணம்னு பார்ப்போம். පාඩම් කරනවා කියන වචනේ වාක්‍යයක් කියන්න බලන්න.
මම පාඩම් කරනවා.
මම පාඩම් කරනවා. මම நான், පාඩම් කරනවා படிக்கிறேன், நான் படிக்கிறேன். அதாவது ஸ்கூல்ல படிக்கிறேன்ற சொல் இல்லை இந்த இந்த இடத்துல சொல்லப்படுறது. ஏதாவது ஒன்றை பாடம் படிக்கிறேன்னு சொல்லும்போது මම පාඩම් කරනවා, මම පාඩම් කරනවා, நான் பாடம் படிக்கிறேன் என்ற அர்த்தத்தை இது தந்திருக்குது. சரி, පාඩම් කරනවාவுடைய இறந்த காலம் என்ன? පාඩම් කරනවා කියන වචනේ අතීත කාලය මොකද්ද?
පාඩම් කරා.
பாடம் கரா. என்னோட சேர்ந்து உச்சரிங்க. பாடம் கரா, பாடம் கரா. பாடம் கராண்டா பாடமாக்கியாச்சுன்னு ஒரு அர்த்தம் வரும். பாடம் படித்தேன், படிச்சாச்சு அப்படின்ற ஒரு அர்த்தத்தையும் இது தரும். சரி, இதுக்குரிய உதாரணம் ஒன்று பார்ப்போம். මේකට අපි උදාහරණයක් බැලුවොත්
අක්කා පාඩම් කරා.
அக்கா பாடம் கரா, அக்கா பாடம் கரா, அக்கா பாடமாக்கினால் அல்லது அக்கா பாடம் படித்தால், அக்கா பாடமாக்கினால் அல்லது அக்கா பாடம் படித்தால், இந்த ரெண்டு சந்தர்ப்பத்திலையும் அக்கா பாடம் கரா என்று சொல்லி நாங்க என்ன செய்வோம், பயன்படுத்துவோம். ரைட், அடுத்ததான் நாங்க பார்க்க போறது ඊළඟට බලන්න යන්නේ මොකද්ද?
ඉගෙන ගන්නවා.
ඉගෙන ගන්නවා. இப்ப பாடம் කරනවාண்டா பாடம் படிக்கிறது. இப்ப ஸ்கூல்ல கல்வி கற்கிறோம். இப்ப நாங்க சொல்றோம், என்ன செய்றீங்க நீங்க? நான் படிச்சிட்டு இருக்கிறேன். படிச்சு கொண்டிருக்கிறேன்னு சொல்லும்போது பாடம் படிச்சிட்டு இருக்கலையே, ஸ்கூல்ல படிக்கிறேன். அது அது சரியா சொல்ல போனா நாங்க தமிழ்ல சொல்றதாக இருந்தா கல்வி கற்கிறேன். இந்த கல்வி கற்கிற சந்தர்ப்பத்துல நாங்க இகன கன்னவான்னு சொல்லணும். சரிதானே? அப்ப வீட்டுல படிக்கிறதுக்கு பாடம் கரணவா, ஸ்கூல்ல படிக்கும்போது நாங்க இகன கன்னவா என்று சொல்லி நாங்க பயன்படுத்துவோம். என்னோட சேர்ந்து உச்சரிங்க. இகன கன்னவா, இகன கன்னவா, இகன கன்னவா. ඉගෙන ගන්නවාவுக்கு ஒரு உதாரணம் பார்ப்போம். ඉගෙන ගන්නවා කියන වචනේ උදාහරණයක් කියන්න බලන්න.
මම ඉගෙන ගන්නවා.
මම ඉගෙන ගන්නවා, நான் கல்வி கற்கிறேன். මම நான், මම நான், ඉගෙන ගන්නවා கல்வி கற்கிறேன். මම ඉගෙන ගන්නවා நான் கல்வி கற்கிறேன். சரி, இந்த ඉගෙන ගන්නවාவுடைய இறந்த காலம் என்ன? ඉගෙන ගන්නවා කියන වචනේ අතීත කාලය මොකද්ද?
ඉගෙන ගත්තා.
ඉගෙන ගත්තා. ඉගෙන ගත්තා என்றால் கல்வி கற்று முடிஞ்சுது. அதாவது நான் படிச்சிட்டேன் சொல்லும்போது, அதாவது நான் கல்வி கற்று முடிஞ்சிட்டேன்னு சொல்லும்போது ඉගෙන ගත්තා, ඉගෙන ගත්තා, ඉගෙන ගත්තා, ඉගෙන ගத்தாண்டா கல்வி கற்று முடிஞ்சுது அப்படின்ற அர்த்தத்தை அது தரும். ඉගෙන ගத்தாவுடைய ஒரு உதாரணம் பார்ப்போம். ඉගෙන ගත්තා කියන වචනේ උදාහරණයක් කියන්න බලන්න.
මම මොනරාගල පාසලේ ඉගෙන ගත්තා.
මම මොනරාගල පාසලේ ඉගෙන ගත්තා. මම நான், මම நான், මොනරාගල පාසලේ. මොනරාගල என்றால் මොනරාගල ஒரு ஊருடைய பெயர். பாசல என்றால் பாடசாலை, பாசலே என்றால் பாடசாலையில் என்று அர்த்தம். பாசல பாடசாலை, பாசலே பாடசாலையில். அப்ப மொனராகல பாசலே, மொனராகலை பாடசாலையில் ඉගෙන ගත්තා கல்வி பயின்றேன், கல்வி கற்றேன் என்று சொல்லும்போது ம மொனராகல பாசலே ඉගෙන ගත්තා. நான் மொனராகல ஸ்கூல்ல படித்தேன் அப்படின்னு சொல்லும்போது ம மொனராகலை ஸ்கூலே ඉගෙන ගත්තා அல்லது ம மொனராகல பாசலே ඉගෙන ගත්තා அப்படின்னு சொல்லி நாங்கள் என்ன செய்யலாம், இதை பயன்படுத்திக் கொள்ளலாம். ரைட், அடுத்ததை நாங்கள் பார்க்க போகிறது ඊළඟට මොකද්ද බලන්න යන්නේ අපි?
හරවනවා.
හරවනවා. හරවනවා என்றா திருப்புறதுக்கு சொல்றது. நாம திரும்புறது இல்லை, தானா திரும்புறதும் இல்லை. யாராவது ஒருத்தர் ஏதாவது ஒன்றை திருப்புறதுக்கு நாங்க சொல்றது හරවනවා. என்னோட சேர்ந்து உச்சரிங்க. හරවනවා. හරවනවා என்றா திருப்புறதுக்கு நாங்க சொல்றது. හරවනවා කියන වචනේ උදාහරණයක් බැලුවොත් අපි
තාත්තා වාහනය හරවනවා.
තාත්තා වාහනේ හරවනවා. තාත්තා என்றால் அப்பா, வாகனைய, வாகனை என்றால் வாகனம். தாத்தா வாகனைய හරවනවා, அப்பா வாகனத்தை திருப்புகிறார். இந்த திருப்புகிறார்னு சொல்லும்போது හරවනවා என்று சொல்லி நாங்க என்ன செய்வோம், பயன்படுத்துவோம். இப்போ இந்த හරවනවා என்ற சொல்லுடைய இறந்த காலம் என்னன்றதை பார்ப்போம். හරවනවා කියන වචනේ අතීත කාලය මොකද්ද?
හැරෙව්වා.
ஹெரெவ்வா. ஹெரெவ்வா என்றால் திருப்பியாச்சுன்னு அர்த்தம். ஏதாவது ஒன்றை திருப்பியாச்சுன்னு சொல்லும்போது ஹெரெவ்வா என்று சொல்லி நாங்கள் என்ன செய்வோம், பயன்படுத்துவோம். ஹெரெவ்வா කියන වචනේ උදාහරණයක් අපි බැලුවොත්
අර මාමා වාහනය හන්දියෙන් හැරෙව්වා.
අර මාමා වාහනය හන්දියෙන් හැරෙව්වා. ஒரு பெரிய வாக்கியம் என்ன? அற மாமா, அற என்றால் அந்த, அது, அதோ, அதை அப்படின்ற அர்த்தங்களை தரும். அற என்றால் அது, அந்த, அதோ, அதை, இந்த மாதிரியான சந்தர்ப்பத்தில் அற என்று நாங்கள் பயன்படுத்துவோம். சரிதானே? இப்போ அதோ பாருங்கன்னு சொல்ல போகல அறபலன்னு அப்படி தான் சொல்லுவோம். அப்போ அதோன்ற அர்த்தம் வந்திருக்குது. அப்போ அந்த என்று சொல்ல போகலையும் அற, அந்த மாமா என்று சொல்லும்போது அற மாமா, அற மாமா, அந்த மாமா. வாகனைய வாகனத்தை, வாகனன்னு சொன்னால் வாகனம்ன்ற அர்த்தம். ஹந்தியெங், ஹந்தியெங்னு சொன்னால் சந்திக்கு நாங்கள் சொல்றது ஹந்திய, சந்திக்கு என்ன சொல்றது ஹந்திய. அப்போ ஹந்தி எங்கன்னு சொன்னால் சந்தியில் இருந்துன்னு அர்த்தம், சந்தியில் இருந்து. அப்போ நாங்கள் சந்தியால என்று சொல்ல போகலையும் ஹந்தியெங் என்று பயன்படுத்தலாம். அப்போ அற மாமா வாகனைய ஹந்தியெங் ஹெரெவ்வா, அந்த மாமா வாகனத்தை சந்தியால் திருப்பினார் அப்படின்னு சொல்லும்போது அற மாமா வாகனே ஹந்தியெங் ஹெரெவ்வா, அற மாமா அந்த மாமா வாகனைய வாகனத்தை ஹந்தியெங் சந்தியிலிருந்து ஹெரெவ்வா திருப்பினார். அற மாமா வாகனைய ஹந்தியெங் ஹெரெவ்வா, அந்த மாமா வாகனத்தை சந்தியால் திருப்பினார் என்ற அர்த்தத்தை இது தரும். சரி, அடுத்ததான் நான் பார்க்க போறது ඊළඟට බලන්න මොකද සිරානේ?
හැරෙනවා.
හැරෙනවා. හැරෙනවා என்னோட சேர்ந்து உச்சரிங்க. හැරෙනවා, හැරෙනවා, හැරෙනවා. හැරෙනවාண்டா திரும்புதுன்னு அர்த்தம். அப்ப ஹரவனவாண்டா திருப்புறது, யாராவது ஒருத்தர் செய்கிறது. இப்ப ஹெரெனவாண்டா தானாக திரும்புது அல்லது நான் திரும்புறேன் என்ற சந்தர்ப்பத்தில் ஹெரெனவா என்று நாங்கள் பயன்படுத்தலாம். சரி, இதுக்கு உதாரணம் மட்டும் பார்ப்போம். ஹெரெனவாவுக்கு உதாரணம் மட்டும் பார்ப்போம். ஹெரெனவா කියන වචනේ උදාහරණයක් කියන්න බලන්න.
අර පුටුව ඉබේ හැරෙනවා.
අර පුටුව ඉබේ හැරෙනවා. අර පුටුව அந்த கதிரை, அற அந்த புட்டுவ கதிரை, அற புட்டுவ அந்த கதிரை, இபே இபே என்று சொன்னால் தானாக, இபே என்ற என்ன அர்த்தம்? தானாக. இபே ஹெரெனவா தானாக திரும்புது, அந்த கதிரை தானாகவே திரும்புது என்று சொல்லும்போது அற புட்டுவ இபே ஹெரெனவா, அற புட்டுவ அந்த கதிரை இபே ஹெரெனவா தானாக திரும்புது, தானா திரும்புதுன்னு சொல்லும்போது இபே ஹெரெனவா. இபே என்றால் தானாக என்று அர்த்தம். அற புட்டுவ இபே ஹெரெனவா அந்த கதிரை தானாக திரும்புது என்ற அர்த்தத்தை இது தரும். හැරෙනවා කියන වචනේ අතීත කාලයේ මොකද්ද?
හැරුණා.
හැරුණා. හැරෙනවා என்ற சொல்லுடைய இறந்த காலம் ஹெருணா. என்னோட சேர்ந்து உச்சரிங்க. ஹெருணா, ஹெருணா, ஹெருணாண்டா திரும்பிட்டு என்ற அர்த்தம். சரிதானே? அப்ப ஹெருணாவுடைய ஒரு உதாரணம் பார்ப்போம். ஹெருணா කියන වචනේ උදාහරණයක් බැලුවොත්
මම අර පැත්තට හැරුණා.
මම අර පැත්තට හැරුණා. මම நான், மம நான், அற என்றால் அந்த, நான் படிச்சு தந்திருக்கேன். அற அற என்று சொன்னால் அந்த, அது, அதோ, அதை, இந்த நாலு சந்தர்ப்பத்திலையும் அற என்று நாங்கள் பயன்படுத்துவோம். அற பெத்த, பெத்தண்டா பக்கம், பெத்த பக்கம், பெத்தட்ட பக்கமாக அல்லது பக்கத்துக்கு, அந்த பக்கத்துக்கு அல்லது அந்த பக்கமாகன்னு சொல்லும்போது பெத்தட்ட என்று பயன்படுத்துவோம். மம அற பெத்தட்ட ஹெருணா என்றால் நான் அந்த பக்கம் திரும்பினேன். மம அற பெத்தட்ட ஹெருணா, நான் அந்த பக்கம் திரும்பினேன். மம நான், அற பெத்தட்ட அந்த பக்கமாக அல்லது அந்த பக்கத்துக்கு, ஹெருணா திரும்பினேன். அப்ப நான் திரும்பும் போதும் ஹெருணா, தானாக திரும்பும் போதும் ஹெருணான்னு சொல்லி வரும். அப்ப யாராவது ஒருத்தர் திருப்பி இருந்தால், யாராவது ஒருத்தர் ஏதாவது செஞ்சு திருப்பி இருந்தால் அந்த டைம்ல ஹெரெவ்வா என்று சொல்லணும். அப்ப ஹெருணாண்டா தானா திரும்பிச்சு, ஹெரெவ்வான்னு சொன்னா யாரோ ஒருத்தர் திருப்பினார் அப்படின்றது தரும். அப்ப இந்த இடத்துல நாங்க ஹெரெனவா ஹெருணா என்று சொல்ல நாங்க பார்த்திருக்கிறோம். ඊළඟට බලන්න යන්නේ அடுத்ததாக நாங்க பார்க்க போறது දැනගන්නවා.
දැනගන්නවා.
දැනගන්නවා என்றால் அறிந்து கொள்தல். அறிஞ்சு கொள்றதுக்கு நாங்க දැනගන්නවාன்னு சொல்றது. அறிஞ்சு கொள்றதுக்கு என்ன சொல்றது? දැනගන්නවා. அறிஞ்சு கொள்றதுண்டா ஏதாவது ஒரு இன்ஃபர்மேஷன் அறிந்து கொள்றது, ஏதாவது ஒரு விஷயத்தை அறிந்து கொள்றதுக்கு நாங்க දැනගන්නවා என்று பயன்படுத்துவோம். දැනගන්නවා உச்சரிங்க என்னோட சேர்ந்து දැනගන්නවා, දැනගන්නවා. දැනගන්නවාவுடைய ஒரு உதாரணம் பார்ப்போம். දැනගන්නවා කියන වචනේ උදාහරණයක් කිව්වොත්
මම ටීචර්ගෙන් පාඩම ගැන විස්තරයක් දැනගන්නවා.
මම ටීචර්ගෙන් පාඩම ගැන විස්තරයක් දැනගන්නවා. මම நான், මම நான், டீச்சர்ගෙන් டீச்சரிடமிருந்து, டீச்சர்ண்டா டீச்சர் தான், கென்னுண்டா இடமிருந்துன்னு அர்த்தம். அப்ப டீச்சர் கென் டீச்சரிடமிருந்து පාඩම ගැන, එහෙමද? පාඩම ගැන විස්තරයක් දැනගන්නවා. පාඩම ගැන, පාඩම என்றால் பாடம், පාඩම பாடம், පාඩම ගැන, ගැන என்றால் பற்றி என்ற அர்த்தம். පාඩම ගැන பாடத்தை பற்றி, පාඩම ගැන பாடத்தை பற்றி, විස්තරයක්, විස්තර என்றால் விளக்கம், විස්තර விளக்கம், විස්තරයක් ஒரு விளக்கம். இந்த அக் வந்ததுனால ஒரு ஒன்று அர்த்தம் தரும். அப்ப විස්තරයක්ன்னு சொன்னால் ஒரு விளக்கம்னு அர்த்தம். මම டீச்சர்ගෙන් පාඩම ගැන විස්තරයක්, நான் டீச்சரிடமிருந்து பாடம் பற்றிய ஒரு விளக்கத்தை දැනගන්නවා தெரிந்து கொள்கிறேன். அதாவது நான் டீச்சரிடமிருந்து பாடம் பற்றிய ஒரு விளக்கத்தை தெரிந்து கொள்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது මම டீச்சர்ගෙන් පාඩම ගැන විස්තරයක් දැනගන්නවා. මම நான், டீச்சர்ගෙන් டீச்சரிடமிருந்து, පාඩම ගැන பாடத்தை பற்றி, විස්තරයක් ஒரு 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 விளக்கம், දැනගන්නවා தெரிந்து கொள்கிறேன். தெரிந்து கொள்கிறேன் சொல்ல போகல දැනගන්නවා, அதாவது அறிந்து கொள்கிறேன் சொல்லும்போது දැනගන්නවා. அப்ப அறிந்து கொள்கிறேன்னு சொல்லி நாங்கள் இதை எடுத்துக்கொள்ளலாம். හරි, දැනගන්නවා என்று சொல்லுடைய இறந்த காலம் என்ன? දැනගන්නවා කියන වචනේ අතීත කාලේ මොකද්ද?
දැනගත්තා.
දැනගත්තා. දැනගත්තාண்டா அறிந்து கொள்ளப்பட்டது. யாரு வேணாலும் இதை அறிஞ்சு கொள்ளலாம். මම දැනගත්තා, நான் அறிந்து கொண்டேன். ඔයා දැනගත්තා, நீங்க அறிந்து கொண்டீங்க. செனாலி දැනගත්තා, செனாலி அறிந்து கொண்டாள். அப்ப அறிந்து கொள் கொண்டு முடிஞ்சால் දැනගත්තා என்று சொல்லி நாங்க பயன்படுத்துவோம். හරි, දැනගත්තා කියන වචනේ උදාහරණයක් කිව්වොත් අපි
මම සර්ගෙන් ප්‍රශ්නයක් දැනගත්තා.
මම සර්ගෙන් ප්‍රශ්නයක් දැනගත්තා. මම நான், මම நான், සර්ගෙන් என்றால் சாரிடமிருந்து, சார்ன்றதை நாங்கள் பயன்படுத்திருக்க இந்த இடத்துல සර්ගෙන් அப்படின்றால் சாரிடமிருந்து, මම සර්ගෙන් நான் சாரிடமிருந்து ප්‍රශ්නයක් ஒரு கேள்வி, ஒரு பயிற்சி அல்லது ஒரு கேள்வின்னு வச்சுக்கொள்ளுங்களேன். அதுக்கு நாங்கள் ප්‍රශ්නයன்னு சொல்லுவோம். ප්‍රශ්නයன்னு சொன்னால் இப்போ நாங்கள் சில இடங்கள்ல நீங்கள் பார்த்துருக்கீங்க, සමහර තැන්වල අපිට පොත්වල එනවනේ නේද, ප්‍රශ්න වලට හරි පිළිතුරු ලියන්න, නැත්තම් මේ ප්‍රශ්න වලට හරියට උත්තර දෙන්න එහෙම කියලා ලියලා තියෙනවා. ප්‍රශ්න වලට அதாவது இந்த கேள்விக்கு சரியான பதில் எழுதுங்கன்னு சொல்லும்போது ප්‍රශ්න වලට හරියට උත්තර ලියන්න அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. அப்ப ප්‍රශ්නයன்னு சொன்னா கேள்வின்ற அர்த்தம் வரும். அதே மாதிரி ஒரு பாடம், ஒரு எக்ஸசைஸ்ன்ற அர்த்தம் வரும். சரிதானே? அப்ப මම සර්ගෙන් நான் சாரிடமிருந்து ප්‍රශ්නයක් ஒரு கேள்வி දැනගත්තා அறிந்து கொண்டேன், ஒரு கேள்வியை நான் அறிந்து கொண்டேன், நான் சார்கிட்ட இருந்து ஒரு கேள்வி அறிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லும்போது මම සර්ගෙන් ප්‍රශ්නයක් දැනගත්තා. මම සර්ගෙන් நான் சாரிடமிருந்து ප්‍රශ්නයක් ஒரு கேள்வி දැනගත්තා அறிந்து கொண்டேன். ரைட். அடுத்ததான் நாங்க பார்க்க போறது ඊළඟට මොකද බලන්න යන්නේ?
දැනුම් දෙනවා.
දැනුම් දෙනවා. දැනුම් දෙනවා என்றால் அறிவிக்கப்படுகிறது. ஏதாவது ஒன்றை அறிவிக்கும் போது நாங்க දැනුම් දෙනවා என்று சொல்லி பயன்படுத்துவோம். ரைட். அப்ப දැනුම් දෙනවා என்றால் அறிவிக்கிறதுக்கு நாங்க சொல்றது, அறிவிக்கப்படுகிறது. දැනුම් දෙනවාண்டா அறிவிக்கப்படுகிறதுன்னு அர்த்தம். சரி, දැනුම් දෙනවාவுடைய ஒரு உதாரணம் பார்ப்போம். දැනුම් දෙනවා කියන එක උදාහරණයක් කිව්වොත් අපි දැන් කොරෝනා ගැන හැමතැනම මිනිස්සුන්ට දැනුම් දෙනවා නේද?
දැනුම් දෙනවා. හ්ම්.
දැන් இப்ப கொரோனா ගැන, கொரோனாவை பற்றி, கொரோனா ගැන கொரோனாவை பற்றி මිනිස්සුන්ට மனிதர்களுக்கு, මිනිස්සු என்றால் மக்களுக்கு நாங்க சொல்றது, මිනිස්සුන්ට என்று சொன்னால் மக்களுக்கு என்ற அர்த்தம் தரும். அந்த ட வந்து இக்குன்ற அர்த்தம் தரும். දැන් கொரோனா ගැන இப்ப கொரோனாவை பற்றி මිනිස්සුන්ට மக்களுக்கு දැනුම් දෙනවා அறிவிக்கிறார்கள். දැනුම් දෙනවා அறிவிக்கிறார்கள். இந்த දැනුම් දෙනවාவுடைய இறந்த காலம் என்ன? දැනුම් දෙනවා කියන වචනේ අතීත කාලේ මොකද්ද?
දැනුම් දුන්නා.
දැනුම් දුන්නා. දැනුම් දුන්නාண்டா அறிவிக்கப்பட்டது என்று அர்த்தம். දැනුම් දුන්නා அறிவிக்கப்பட்ட, அறிவிச்சாச்சுன்னு அர்த்தம். சரிதானே? දැනුම් දුන්නා என்னோட சேர்ந்து உச்சரிங்க. දැනුම් දුන්නා, දැනුම් දුන්නා, දැනුම් දුන්නා அறிவிக்கப்பட்டாச்சு அப்படின்னு அர்த்தம். හරි, දැනුම් දුන්නා කියන වචනේ අපි උදාහරණයක් බැලුවොත්
මම හෙට පන්ති තියෙනවා කියලා දැනුම් දුන්නා.
මම හෙට පන්ති තියෙනවා කියලා දැනුම් දුන්නා. මම நான் හෙට நாளைக்கு, හෙටண்டா நாளைக்கு, මම හෙට நான் நாளைக்கு පන්ති තියෙනවා කියලා. පන්ති என்றால் வகுப்பு, பந்தி வகுப்பு, තියෙනවා இருக்குது, පන්ති තියෙනවා வகுப்பு இருக்குது. කියලා என்றால் ரெண்டு அர்த்தம் வரும். ஒன்று சொல்லி, இன்னொன்று என்று, என்றுன்ற அர்த்தம் வரும். இந்த என்றுன்றதை நாங்கள் எடுத்து கொண்டு வந்து போட்டால் පන්ති තියෙනවා කියලා என்றால் வகுப்பு இருக்குது என்று දැනුම් දුන්නා அறிவித்தேன். நான் நாளைக்கு ப-, வகுப்பு இருக்குன்னு அறிவித்தேன்னு சொல்லும்போது මම හෙට පන්ති තියෙනවා කියලා දැනුම් දුන්නා. මම நான் හෙට நாளைக்கு பந்தி තියෙනවා කියලා வகுப்பு இருக்குது என்று දැනුම් දුන්නා அறிவித்தேன். දැනුම් දුන්නා. அப்ப දැනුම් දෙනවා அறிவிக்கப்படுகிறது, දැනුම් දුන්නා அறிவிச்சு முடிஞ்சு அப்படின்றத இது தரும். சரி, அடுத்ததா நாங்க பார்க்க போறது ඊළඟට බලන්න යන්නේ මොකද්ද?
දැනෙනවා.
දැනෙනවා. දැනෙනවා அண்டா நாங்க சொல்றது என்ன? எனக்கு இப்படி ஃபீல் ஆகுது, எனக்கு தோணுது, எனக்கு நான் இதை உணர்றேன். எப்படி நான் உணர்றேன், எனக்கு தோணுது, எனக்கு ஃபீல் ஆகுது என்று சொல். ஏன் இந்த இங்கிலீஷ் இதெல்லாம் ஒரு மாதிரியா கதைக்கிறீங்க சார் அப்படின்னு யாரும் கேள்வி கேட்க வேண்டாம். ஏனெண்டா எல்லாருக்கும் புரியணும் அப்படின்றதுக்காக தான். நாங்கள் படித்தவங்களுக்கு ஒரு விதமாக புரியும், படிக்காதவங்களும் இந்த வீடியோ பார்ப்பாங்க. அப்போ படிக்காதவங்களுக்கும் புரியணுன்றதுக்காக தான் இந்த மாதிரியான விஷயங்களை நான் சொல்கிறேன். நம்ம கதைக்கிற பாஷை தான் படிக்கிறோம், சரிதானே? அப்போ அந்த ஃபீல் ஆகுது, எனக்கு தோணுது, நான் எனக்கு நான் உணர்றேன் அப்படின்னு சொல்கிற சந்தர்ப்பத்தில் දැනෙනවා என்று நாங்கள் பயன்படுத்தலாம். දැනෙනවා කියන වචනේ උදාහරණයක් කිව්වොත්
මට ඔයාගේ දුක දැනෙනවා.
මට ඔයාගේ දුක දැනෙනවා නේ. මට ඔයාගේ දුක දැනෙනවා. මට எனக்கு, මට எனக்கு, ඔයාගේ ඔයාண்டா நீங்க, ඔයාගේ உங்களுடைய, මට ඔයාගේ எனக்கு உங்களுடைய, දුක சோகம் அல்லது கவலை அல்லது துக்கம். சோகம், கவலை, துக்கம், அதுக்கு நாங்க துக்கன்னு சொல்லுவோம். சோகம், கவலை, துக்கம், அதுக்கு நாங்க துக்கன்னு சொல்லுவோம். මට ඔයාගේ දුක දැනෙනවා. මට என்றால் எனக்கு, ඔයාගේ உங்களுடைய, ඔයාගේ உங்களுடைய, දුක දුක என்றால் துக்கம், சோகம், கவலை என்ற சந்தர்ப்பத்தில் துக்கம், சோகம், கவலைக்கு நாங்க துக்க என்று பயன்படுத்துவோம். இந்த மூணு சொல்லுக்கு நீங்க துக்கன்னு பயன்படுத்துங்க, சரிதானே? මට ඔයාගේ දුක දැනෙනවා என்றால் உணர்கிறேன், ஃபீல் பண்றேன், தோணுது அப்படின்ற அர்த்தம் வரும், சரிதானே? அப்ப මට ඔයාගේ දුක දැනෙනවාண்டா நான் உங்களோட சோகத்தை உணர்றேன், நான் உங்களுடைய சோகத்தை உணர்றேன்னு சொல்லும்போது මට ඔයාගේ දුක දැනෙනවා, எனக்கு உங்களுடைய சோகம் உணரப்படுகிறது. நான் உங்களோட சோகத்தை உணர்றேன்னு சொல்லும்போது මට எனக்கு தானே அது நடக்குது, அதனால මටன்னு பயன்படுத்துறோம். මට ඔයාගේ உங்களுடைய, දුක சோகம், දැනෙනවා என்னது உணருது, அதாவது நான் உங்களோட துக்கத்தை உணர்றேன்னு சொல்லும்போது මට ඔයාගේ දුක දැනෙනවාன்னு பயன்படுத்துறோம். சரி, දැනෙනවාவுடைய இறந்த காலம் என்ன? දැනෙනවා කියන වචනේ අතීත කාලේ මොකද්ද?
දැනුණා.
දුක දැනුණා සිත රිදුනා.
දැනුණා. දැනුණා என்றால் உணர்ந்தேன், ஃபீல் பண்ணினேன் அல்லது எனக்கு தோணுச்சு என்று சொல்ற சந்தர்ப்பத்தில் දැනුණා என்று பயன்படுத்துவோம். எப்படி சொல்றது? දැනුණා. දැනුණා. දැනුණා என்று சொல்ல ஒரு உதாரணம் பார்ப்போம். දැනුණා කියන වචනේ උදාහරණයක් බැලුවොත් අපි
මට ඔයාගේ සතුට දැනුණා.
මට ඔයාගේ සතුට දැනුණා. நான் உங்களோட சந்தோஷத்தை உணர்றேன். நான் உங்களோட சந்தோஷத்தை உணர்றேன்னு சொல்லும்போது මට ඔයාගේ සතුට දැනුණා, உணர்ந்தேன்.
அப்ப දැනෙනවාன்னு சொன்னா உணர உணரப்படுகிறது அல்லது ஃபீல் பண்றது, ஃபீல் பண்ணப்படுகிறது அல்லது தோணுதுன்னு சொல்ற சந்தர்ப்பத்தில் දැනෙනවාன்னு சொன்னோம். දැනෙනවාவுடைய இறந்த காலம் දැනුණා. දැනුණාண்டா உணர்ந்தேன் அல்ல உணரப்பட்டுச்சு. அது யாரா இருந்தாலும் சரி, உணரப்பட்டுச்சு, ஃபீல் பண்ணப்பட்டுச்சுது, அதே மாதிரி தோணுச்சுது அப்படின்னு சொல்லும்போது දැනුණා என்று சொல்லுவோம். அப்ப මට ඔයාගේ සතුට දැනුණා என்றால் நான் இப்ப தமிழ்ல நாங்க பயன்படுத்தும் போது මම ඔයාගේ සතුට දැනුණාன்னு தான் நாங்க டிரான்ஸ்லேட் பண்ணோம். அப்படி சொல்லக்கூடாது. சிங்களத்துல எனக்குன்னு தான் பயன்படுத்தணும், මටன்னு தான் பயன்படுத்தணும். මට ඔයාගේ உங்களுடைய, මට ඔයාගේ எனக்கு உங்களுடைய, සතුට சந்தோஷம், දැනුණා தோணிச்சு அல்லது உணர்ந்து நான் ஃபீல் பண்ணினேன்னு சொல்லும்போது நான் உங்களோட சந்தோஷத்தை ஃபீல் பண்ணேன் அப்படின்னு சொல்லும்போது මට ඔයාගේ සතුට දැනුණා. මට ඔයාගේ සතුට දැනුණා. நான் உங்களோட சந்தோஷத்தை உணர்ந்தேன் அல்லது நான் உங்களோட சந்தோஷத்தை ஃபீல் பண்ணினேன்னு சொல்லும்போது මට ඔයාගේ සතුට දැනුණා. මට எனக்கு, ඔයාගේ உங்களுடைய, සතුට சந்தோஷம், දැනුණා உணரப்பட்டதுன்னு அர்த்தம். சரிதானே? ரைட். அடுத்தது பார்ப்போம். ඊළඟට මොකද බලන්න යන්නේ?
එකතු වෙනවා.
එකතු වෙනවා. එකතු වෙනවා என்றால் சேர்றது, கூடுறதுக்கு நாங்க එකතු වෙනවාன்னு சொல்றது. அதாவது நம்ம காசு சேர்க்கும் போது අපි සල්ලි එකතු කරනකොට එකතු වෙනවා කියලා කියනවා නේද? එතකොට කවුරු හරි කට්ටිය එකතු වෙනකොට අපි එකතු වෙනවා කියලා කියනවා නේද? හරි, උදාහරණයක් අපි කිව්වොත් එකතු වෙනවා කියන වචනේ සාමාන්‍ය උදාහරණයක් කියනකො බලන්න.
යාළුවෝ අපේ ගෙදරට එකතු වෙනවා.
ආ යාළුවෝ අපේ ගෙදරට එකතු වෙනවා. යාළුවෝ නண்பர்கள், යාළුවෝ நண்பர்கள், අපේ ගෙදරට එංගඩ வீட்டுக்கு, අපේ ගෙදරට එංගඩ வீட்டுக்கு එකතු වෙනවා. අපේ ගෙදරට එකතු වෙනවා නේ. අපේ ගෙදරට එකතු වෙනවාன்னு சொன்னா எங்கட வீட்டுக்கு சேர்றாங்க அல்லது எங்கட வீட்டுக்கு ஒன்று கூடுறாங்கன்னு சொல்லும்போது යාළුවෝ අපේ ගෙදරට එකතු වෙනවා என்றால் நண்பர்கள் எங்கட வீட்டுக்கு ஒன்று கூடுகிறார்கள் அல்லது நண்பர்கள் எங்கட வீட்டுல சேர்றாங்க அப்படின்னு சொல்லும்போது යාළුවෝ අපේ ගෙදරට එකතු වෙනවා என்று சொல்லி நாங்க பயன்படுத்தலாம். ரைட். එකතු වෙනවා என்ற சொல்லுடைய இறந்த காலம் என்ன? එකතු වෙනවා කියන වචනේ අතීත කාලේ මොකද්ද?
එකතු වුණා.
එකතු වුණා. එකතු වුණාண்டா சேரப்பட்டுச்சு அல்லது ஒன்று கூடப்பட்டது அப்படின்றது தரும். එකතු වුණා කියන වචනෙන් අපි වාක්‍යයක් බැලුවොත්
යාළුවෝ මාත් එක්ක එකතු වුණා.
යාළුවෝ මාත් එක්ක එකතු වුණා. நண்பர்கள் என்னுடன் சேர்ந்தார்கள். இப்ப சேர்ந்து முடிஞ்சுதானே, சேரப்பட்டுச்சு. அப்ப යාළුවෝ நண்பர்கள், මාත් එක්ක என்னுடன், මාත් එක්ක என்னுடன், මාත් එක්ක என்னுடன், එකතු වුණා சேர்ந்தார்கள். යාළුවෝ මාත් එක්ක එකතු වුණා. நண்பர்கள் என்னுடன் சேர்ந்தார்கள். යාළුවෝ මාත් එක්ක එකතු වුණානේ. එතකොට ඔයාලත් අපිත් එක්ක, ඔයාලටත් පුළුවන් අපිත් එක්ක එකතු වෙන්න.
එකතු වෙන්න.
මොනවද කරන්න ඕනේ එකතු වෙන්න? සබ්ස්ක්‍රයිබ් කරලා බෙල් බටන් එක ක්ලික් කරලා ඕල් කියන ඔප්ෂන් එක ක්ලික් කරාම අපේ channel එකට ඔයාලටත් එකතු වෙන්න පුළුවන්.
පුළුවන්.
உங்களாலையும் நம்ம சேனல்ல சேர முடியும். எப்படி சேர்றது? கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணீங்கன்றால் நீங்களும் எங்களுடைய சேனல்ல ஒருத்தராக சேர்ந்து கொள்வீங்க. ஸோ நம்ம வீடியோக்கு වටිනවා නම් මොනවද කරන්න ඕනේ?
ලයික් කරන්න.
ලයික් කරන්න, ඔයාලගේ අදහස් තියෙනවා නම් කමෙන්ට් කරන්න.
ෂෙයා කරන්න.
එතකොට අනිත් යාළුවන්ටත් මේ වීඩියෝ එක ෂෙයා කරන්න.
ෂෙයා කරන්න.
තාමත් අපේ YouTube channel එක subscribe කරලා නැත්නම් විතරක් දැන්මම subscribe කරන්න. ඒ වගේම අර bell icon එකත් click කරන්න. එතකොට තමයි අපි ඉස්සරහට දාන videos ඔයාලට මිස් නොකර බලන්න පුළුවන් හැකියාවක් ලැබෙන්නේ. එහෙනම් ඊළඟ වීඩියෝ එක අපි හම්බෙමු. සියලු දෙනාටම ආයුබෝවන්, අනේවරකම් වණක්කම්.
ආයුබෝවන් අනේවරකම් වණක්කම්.
Signing off.
Finding box.